நீங்கள் பாருங்க. நன்றிங்க. நம்ம கரிகாலன் தானுங்க. காது பாருங்க எப்படி இருக்குது. எப்படி முட்டை வச்சுட்டான்னு பார்த்தீங்களா? இங்கே பாரு. இது கவக்கொல்லாட்டம் முட்டை வச்சுக்குவானுங்க காதை. அந்தல்ல போயிருவியாட்டிருக்குது விட்டா. வேறுங்க கம்பி பிடிச்சி இழுக்கிற அந்தல வலை கட்டி விட்டுருக்குறாங்க. எப்படி வலை தின்னு ஓட்டு தான் போவேன். குறும்பே குறும்பு. உன்னையெல்லாம் கூண்டில் வைக்காத அப்புறம் எங்கே வைக்கிறது? இன்னைக்கு ஏதோ நம்மளுக்கு தறி ஓடலின்னு மட்டும் நல்ல சௌகரியமாக போச்சு. இருடா. தட்டணும்னு வச்சுக்கோங்க. தகர தட்டணும்னா ஓடோன்னு ஓடுவேன். வா, அங்கெல்லாம் போய் ஒளியாதுங்க, வா. நியாயம்தான் இருக்குது. ஏய் இங்க வா, தகர தட்டுறம் பாரு இப்போ. எங்கடா கட்டைக்கான? மறைஞ்சு நின்றுட்டுக்கிறியா? சாரா புடி, வேற புடி. கடிச்சு மட்டும் வச்சிடாத, கொஞ்ச நாளைக்கு அவன் இருக்கட்டு. பிடிச்சிருவியா? கிட்ட போயிடாத, உதச்சி போடுவியா. அதில் போய் வந்து புடி, ஓடி புடி புடி சாரா, சாரா புடி. தப்பிச்சு ஒட்டியாராம் பாரு இதில். சரிங்க, பார்ப்பேங்க. பார்ப்போம்னு எங்கே விட்றாங்க இவ ரெண்டு பேர்? கடிக்கிறதுலையே நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் சிக்க மாட்டாங்க கடிக்கிறதுக்கு. புடி.
புடி புடி சாரா, புடி புடி. ஒரு அமுத்து அமுத்தி வை. அவன் அசால்ட்டாக இருக்கிறான் பாரு. புடி சாரா, புடி. நீ எங்கே பிடிக்க போகிற? இவன் உன்னை தூக்கிட்டு போயிடுவான் சிக்குனா. புடி சாரா, புடி சாரா, புடி. கடிச்சு வை. புடி. போறதுக்கு போயிடாத, உதச்சிருவேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஒத்துமைன்னு ரெண்டு பேர் சண்டை கட்டிகிட்டே பொழுதுக்குங்க கிடப்பானுங்க. நீங்களும் ஒரு குதிரை குட்டி வாங்கிட்டீங்கன்னா வெடி வரைக்கும் தூக்கம் வராது. பாருங்க காது எப்படி வச்சிருக்கிறான்னு பாரு. கூப்பிட்றான் பாரு. புடி சாரா, புடி சாரா, புடி. அவன் வெரி டானு. பாருங்க, படலை பிடிச்சி பிக்கிறக்காக தான் பார்த்துட்டு இருக்கிற. எங்கேயோ ஒரு பக்கம் வாய் நம்ம நம்மன்ட்டு இருக்கும் பார்த்துக்குங்க. இப்படி ஏறாம பாருங்க. இனி இங்கே சண்டை. சிக்கீர அதை கடிச்சு வச்சிருவேன். சிக்கீராத ரெண்டு பேர். புடி சாரா, புடி. என்னடா கருகு முனுக்குது பிறவுக்கு. அவங்க நம்ம நின்று பேச முடியாது. சரிங்க, பார்க்கலங்க. நன்றிங்க.